இது நாட்டுப்புற பாட்டு மற்றும் திரைப்பாட்டு கலைஞர் புஷ்பவனம் குப்புசாமி குறித்த சிறப்பு பதிவு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
புஷ்பவனம் குப்புசாமி நாகப்பட்டினம் வேதாரண்யத்தைச் சேர்ந்தவர். வேதாரண்யத்தில் இவரது பள்ளிப்படிப்பை முடித்துக்கொண்டு மேற்படிப்புக்காக சென்னை வந்தார்.
காத்து பச பசங்க காட்டோரம் போயிருந்தேன், மழையும் போச போசங்குதே அடியம்மாடி மழையும் போச.
சென்னை பல்கலைக்கழகத்தில் எம்ஏ எம்ஃபில் முடித்த புஷ்பவனம் குப்புசாமி இசையில் முனைவர் பட்டமும் பெற்றார்.
உன்னை நான் கட்டி கொள்ள எப்பவும் நினைச்சதில்ல, கல்ல கட்டி தண்ணிக்குள்ள முக்குறவ.
நாட்டுப்புற பாடகர், திரைப்பாட்டு கலைஞர், பாடலாசிரியர், எழுத்தாளர், இசையமைப்பாளர் என்று பல்வேறு முகங்கள் இவருக்கு இருக்கின்றன.
தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டவுடன் நெஞ்சில்.
கல்லூரியில் தன்னோடு படித்த வடநாட்டு பெண்ணான அனிதாவை காதல் திருமணம் இவர் புரிந்து கொண்டார்.
புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும்.
இந்த இணையர் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான நாட்டுப்புற நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார்கள்.
காதலுக்கு பள்ளி கூட கட்ட போறேன் நான் நடி, காம்பவுண்டு சுவரில் உன்னை ஒட்ட போறேன்.
மேடை கச்சேரிகள் மட்டுமின்றி இந்த இணையர் நாட்டுப்புற பாடல்களை தொகுத்து தனிப்பாடல் தொகுப்புகளாக வெளியிட்டுள்ளார்கள்.
காத்தாடி போல ஏண்டி என்ன சுத்துற?
இந்த இணையருக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். அதில் ஒருவருக்கு அண்மையில் திருமணம் நடந்தது.
உனக்கு ஒரு மேடை, வானுல உனக்கு ஒரு மஞ்சம், பார்க்கும் பார்வை.
புஷ்பவனம் குப்புசாமி மேலும் பல பாடல்கள் பாடி இசைத்தமிழுக்கு தொண்டாற்ற அன்பர்கள் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துகள். இதுபோன்ற பதிவுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.